அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுக்கு மட்டுமே நேர்ச்சைகளை செய்ய வேண்டும். அதை அல்லாஹுக்கு மட்டுமே நிறைவேற்ற வேண்டும். நேர்ச்சை செய்வதிலும் தன்னுடைய சக்திக்கு மீறி தன்னால் செய்ய இயலாததை நேர்ச்சை செய்யக்கூடாது. அடுத்தவர்களுக்கு உரிமையான பொருளிலே நேர்ச்சை செய்யக்கூடாது. அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக, அல்லாஹ் அல்லாதவைகளுக்காக நேர்ச்சை செய்யக்கூடாது. இம்ரானுடைய மனைவி மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாயார் பிள்ளை வேண்டும் என்று அல்லாஹுவிடம் கேட்டு கிடைத்த பிள்ளையை அல்லாஹுக்காகவே கர்ப்பத்தில் இருக்கும்போதே நேர்ந்து விடுகிறார்கள், நேர்ச்சை செய்கிறார்கள். இது சம்பந்தமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே கூறுகின்றேன், இது قالت امرأة عمران ربي إني نذرت لك ما في بطني محررا فتقبل مني إنك أنت السميع العليم. فلما وضعتها قالت ربي إني وضعتها أنثى والله أعلم بما وضعت وليس الذكر كالأنثى وإني سميتها مريم وإني أعيذها بك وذريتها من الشيطان الرجيم. فتقبلها ربها بقبول حسن وأنبتها نباتا حسنا وكفلها زكريا كلما دخل عليها زكريا المحراب وجد عندها رزقا قال يا مريم أنى لك هذا قالت هو من عند الله إن الله يرزق من يشاء بغير حساب. هنالك دعا زكريا ربه قال رب هب لي من لدنك ذرية طيبة إنك السميع الدعاء. இம்ரானின் மனைவி, என் இறைவனே, என் கர்ப்பத்தில் உள்ளதை உனக்கு முற்றிலும் அர்ப்பணிக்க நான் நிச்சயமாக நேர்ந்து கொள்கிறேன். எனவே இதை என்னிடமிருந்து ஏற்றுக்கொள்வாயாக. நிச்சயமாக நீ யாவற்றையும் செவியுறுவனாகவும் நன்கறிபவனாகவும் இருக்கின்றாய் என்று கூறியதையும், பின் தான் எதிர்பார்த்ததற்கு மாறாக அவள் ஒரு பெண் குழந்தையை பெற்றதும், என் இறைவனே, நான் ஒரு பெண்ணையே பெற்றிருக்கின்றேன் என கூறியதையும் நினைவு கூறுங்கள். அவள் பெற்றெடுத்ததை அல்லாஹ் நன்கறிவான், ஆண் பெண்ணை போல் அல்ல. மேலும் அந்த தாய் சொன்னால், அவளுக்கு மரியம் என்று பெயரிட்டுள்ளேன். இன்னும் அவளையும் அவள் சந்ததியையும் விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்குகளிலிருந்து காப்பாற்ற திட்டமாக உன்னிடம் காவல் தேடுகிறேன்.
அவருடைய இறைவன் அவள் பிரார்த்தனையை அழகிய முறையில் ஏற்றுக்கொண்டான். அக்குழந்தையை அழகாக வளர்த்திடச் செய்தான். அதனை வளர்க்கும் பொறுப்பை ஜக்கரியா ஏற்றுக்கொள்ளும்படி செய்தான். ஜக்கரியா அவள் இருந்த மிஹ்ராபுக்குள் தொழும் அறைக்கு போகும்போதெல்லாம் அவளிடம் உணவு இருப்பதை கண்டார். மரியமே, இவ்வுணவானது உனக்கு எங்கிருந்து வந்தது என்று கேட்டார். அது அல்லாஹ்விடமிருந்து கிடைத்தது. நிச்சயமாக அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு கணக்கின்றி உணவளிக்கின்றான் என்று மரியம் பதில் கூறினார். அந்த இடத்திலேயே ஜக்கரியா தம் இறைவனிடம் பிரார்த்தனை செய்தவராக கூறினார், இறைவனே, உன்னிடமிருந்து எனக்காக ஒரு பரிசுத்தமான சந்ததியை கொடுத்தருள்வாயாக. நிச்சயமாக நீ பிரார்த்தனையை செவிமடுத்தருள்வோனாக இருக்கின்றாய் என்று கூறினார். 3வது அத்தியாயம் 35வது வசனத்திலிருந்து 38 வரையிலும் உள்ள 4 வசனங்கள். இதிலே ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வளர்க்கக்கூடிய பொறுப்பை எடுத்துக்கொண்டு அவர்களை நல்ல முறையில் வளர்த்து வருகிறார்கள். அவர்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு செய்ய வேண்டியவைகளெல்லாம் செய்து, அதல்லாமல் அவர்களுக்கு அல்லாஹ் உணவை, அவன் புறத்திலிருந்து பழங்களை, அந்த பிரதேசத்திலேயே அந்த காலகட்டங்களிலே விளையாத பழங்களை எல்லாம் அல்லாஹ் உணவாக மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கின்றான். அதை பார்த்து, இந்த உணவு நாம் கொடுத்ததல்லவே, இது எங்கிருந்து வந்தது என்று ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்க, இது அல்லாஹ் எனக்கு வழங்கியது, அல்லாஹ் தான் நாடியவருக்கு கணக்கின்றி உணவளிக்கின்றான் என்று மரியம் அலைஹிஸ்ஸலாம் சொல்ல, அந்த கணமே அப்பொழுது அல்லாஹ்விடத்திலே சந்ததியற்றவனாக இருக்கின்ற எனக்கு ஒரு தூய்மையான சந்ததியை வழங்குவாயாக என்று ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கின்றார்கள், பிரார்த்திக்கின்றார்கள். அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, எதையும் அல்லாஹ்விடமே கேட்க வேண்டும், அல்லாஹுக்கே நேர்ச்சை செய்ய வேண்டும் என்பதை இந்த சம்பவங்களிலிருந்து நாம் பார்க்க முடிகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை வெற்றி கொள்கிறார்கள். மக்கா வெற்றி தினத்தன்று ஒருவர் எழுந்து நின்று அல்லாஹ்வின் தூதர் அவர்களை, தங்களுக்கு அல்லாஹ் மக்காவின் வெற்றியை அளித்துவிட்டால் பைத்துல் மகத்தஸில் 2 ரக்காத்துகள் தொழுவதாக நான் நேர்ச்சை செய்திருந்தேன் என்று கூறினார். அதற்கு இங்கு தொழுதுகொள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அவர் மறுபடியும் கேட்டதற்கு இங்கு தொழுதுகொள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அவர் மூன்றாவது முறை கேட்டதும், அப்படியானால் நீ உன் விருப்பப்படி செய்து கொள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். இச்செய்தியை ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அஹ்மது, அபு தாவூத் ஆகிய ஹதீஸ் கிரந்தங்களில் இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
மஸ்ஜிதுல் ஹராம் புனிதமானது, மஸ்ஜிதுல் அக்ஸா பைத்துல் முகத்தஸில் இருக்கக்கூடிய அதுவும் புனிதமானது. மக்கா வெற்றி கிடைத்தால் நான் 2 ரக்காத்துகள் பைத்துல் முகத்தஸில் தொழுவேன் என்று ஒருவர் நேர்ந்திருக்கின்றார், நேர்த்தி செய்திருக்கின்றார். அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அந்த நேர்ச்சியை பற்றி சொன்னபோது, நீ அங்கே சென்று தொழ வேண்டாம், இங்கேயே தொழுதுகள், அந்த நேர்ச்சை நிறைவேறிவிடும் என்றுதான் அவர்கள் கூறுகிறார்கள். அவர் 2 முறை கேட்டும் அவ்வாறு தான் கூறினார்கள். மூன்றாம் முறை கேட்டவுடன் ஒன்று விருப்பப்படி செய்து கொள் என்று சொல்கிறார். ஆக நேர்ச்சைகளிலே தங்களுக்கு தாங்களே கஷ்டங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி, ஒரு பெண்மணி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, என் தாயார் தன் மீது நேர்ச்சை நோன்பு கடமையாக இருந்த நிலையில் இறந்து விட்டார், அவர் சார்பாக நான் நோன்பு நோற்கலாமா என்று கேட்டார். அதற்கு உன் தாயார் மீது ஏதேனும் கடன் இருந்த நிலையில் அதை நீ நிறைவேற்றினால் அவர் சார்பாக நிறைவேறிவிடாதா என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அப்பெண்மணி ஆம் என்றார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன் தாயார் சார்பாக நோன்பை நோற்றுக்கொள் என்றார்கள். இந்த ஹதீஸும் சஹீஹ் முஸ்லிமில 2111வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.